அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கு வந்து சொந்த வீடு கனவு ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் அதற்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்போ அவங்க பணம் கூட ரெடியாக வச்சுருப்பாங்க, இல்லை எல்லாமே ரெடியாக இருக்கும். இப்போ ஆனாலும் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தடங்கள் போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு தானிய பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து பெரிய அளவு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடமும் செவ்வாய் கிரகமும் தான் நம்மளுக்கு ஒரு வீடு, நம்மளுக்கு ஒரு நிலம் கிடைக்கிறதுக்கு, ஒரு வீடு கிடைக்கிறதுக்கு உண்டான உரிய ஸ்தானம், உரிய கிரகம். அந்த 4ஆம் இடமும் செவ்வாய் கிரகமும் கொஞ்சம் நம்ம ஜாதகத்தில் வீக்காக இருந்தாங்க அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் வந்து நம்ம லைஃப்பில் கிடைக்கக்கூடிய செல்வம், சுபிக்ஷம் இதெல்லாம் காரணம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் காரணமாக இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு சில காரணங்கள் இருக்கும். ஆனாலும் அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகங்களுக்கு ஒரு சில வேறுபாடு ஆகலாம். ஆனால் குறிப்பாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, செவ்வாய் கிரகம் வந்து பூமிக்கான அதிபதி. இந்த செவ்வாய் கிரகத்திற்கு உரிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இப்போ நம்ம வந்து இந்த வீடு நம்ம தடங்களாயிட்டே இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் கிரகத்திற்கு உரிய தானியம், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன தானிய பரிகாரம் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு, இந்த செவ்வாய் கிரகத்துக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துவரம் பருப்பு வந்து 1 கிலோ வாங்கி உங்கள் வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிகப்பு துணி ஒரு மீட்டரோ 2 மீட்டரோ பெருசாக வாங்கிக்கோங்க. அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு துணி குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை வந்து காலையில் குளிச்சுட்டு நம்ம வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த துணி எடுத்துட்டு, ஒரு துணி நான் கட் பண்ணி வைக்க சொன்னேன்ல, அந்த துணி ஒன்று எடுத்துட்டு துவரம் பருப்பை வந்து 3 பிஞ்சு நம்ம உங்கள் கையில், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் எத்தனை பேராக இருந்தாலும் சரி, 4 பேராக இருந்தாலும் சரி, 2 பேராக இருந்தாலும் சரி, 3 பேராக இருந்தாலும் சரி, 5 பேர் இருந்தாலும் ஓகே. இப்போ எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் அவங்கவுங்க கையில் வந்துட்டு 3 பிஞ்சு எடுத்து அந்த பருப்பை வைக்கணும். ஒரு ஆள் வந்து 3 பிஞ்சு எடுத்து வைக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் இந்த அளவுக்கு. அப்போது இப்போ 5 பேர்னா 5 பேரும் 3 3 பிஞ்சு எடுத்து அந்த மூட்டையில் வச்சுட்டு, அந்த துணியில் வச்சுட்டு மூட்டை மாதிரி ரெடி பண்ணி மூட்டை மாதிரி கட்டிட்டு அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகன் கோவிலில் நவகிரகத்திற்கு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தாலும் சரி, நவகிரகத்திற்கு செவ்வாய் பகவான் நவகிரகத்துக்கு இந்த தானியத்தை போய் வைக்கணும். அங்கே செவ்வாய் பகவானுக்கு இந்த மூட்டையை வந்து உங்கள் 4 பேர் தலையும் இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள எத்தனை ஆட்கள் இருக்காங்களோ அத்தனை பேர் தலையையும் வலது பக்கம் மட்டும் 3 தடவை சுற்றிட்டு அந்த செவ்வாய் பகவானுக்கு இந்த மூட்டையை வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக வீடு அமையிற யோகம் சீக்கிரமே கைகூடும். இது வந்து வச்சு உடனே நம்மளுக்கு எஃபெக்ட் இந்த இதை வச்ச உடனே உங்களுக்கு வீடு அமைஞ்சிராது. கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையாக வச்சுட்டே வரும். 21 வாரம் தொடர்ந்து இந்த மூட்டை வச்சு கண்டிப்பாக கம்பல்சரியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொடர்ந்து வச்சுட்டே வரணும். உங்கள் வீடு அமையிற வரைக்கும் கண்டிப்பாக வச்சுட்டே வரணும். ஒரு வருஷம் ஆனாலும் சரி, மேக்ஸிமம் 1 இயருக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமைஞ்சிரும். நல்லதாக அமையும். கண்டிப்பாக நல்ல ஒரு நிலமாக அமையும். அதில் எந்த தடங்களும் இருக்காது. கண்டிப்பாக நல்ல முறையில் இருக்கும். அந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் வீடு அமைவதற்கான தோஷம் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக அது வந்து குறைஞ்சிரும். அப்புறம் கண்டிப்பாக வீடு அமையும். தானிய பரிகாரத்திற்கு அவ்வளவு மகிமை. ஏன்னா நவகிரகங்கள் வந்து நவ தானியங்களுக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அதனால் இந்த தானியங்கள் நம்ம வச்சுட்டே வரும்போது அது செவ்வாய் பகவானுக்கு உரிய துவரம்பருப்பை வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த குறை சரியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கண்டிப்பாக கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.